ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம ஒரு சில சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வந்து சிக் சோக்கர் அண்ட் ஹாரம் எல்லாமே நம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த கண்டென்ட்டை வந்து நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன், லைக் கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட்டு தாங்க அப்படின்னு சொன்னாலுமே டெய்லி ஒரு 50 மெசேஜ் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ப்ளீஸ் அதை வந்து இக்னோர் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக ரிப்ளை பண்ணுவாங்க. அண்ட் ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக இமேஜ் ப்ளேஸ் பண்ணாமல் ஹாய் அப்படின்னு போடுறீங்க. ஸோ இந்த ஹாய்ன்றதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கே 20 மினிட்ஸ் ஆகிடும். அகெயின் நீங்கள் என்கொயரி பண்ணும்போது அகெயின் அது டிலே ஆகும். ஸோ அதனால் ஹாய்லாம் நீங்கள் போடாமல் டேரெக்டாக நீங்கள் ப்ராடக்டோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து போடுங்க, அது ஒன்று. அண்ட் இன்றைக்கி தான் ஆக்சுவலாக டைம் கிடச்சிது இதை பற்றி பேசணுன்றதுக்காக, அதனால தான் இந்த வீடியோவிலே நான் பேசிடுறேன். அண்ட் வந்து நிறைய பேர் வந்து என்னென்னா உங்களோட சேனலில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்துட்டு வாங்குறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு எப்படி எனக்கு ரிப்ளை கொடுக்குறதுன்னு தெரில. இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்றதை நானே சொல்கிறேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ப்ராடக்ட் ரிசீவ் ஆனோடனே அவங்களே அந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த நெகட்டிவை தேடி தேடி ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து அது ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்கேஸ் ரிப்ளை வரல அப்படின்னா உடனடியாக போய் யூடியூப்பில் போய் கமெண்ட்டில் போய் கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணிடுறாங்க. தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ரிமூவ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதை பார்க்குறவங்க கூட இந்த ஃபீல் வரலாம். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயுமே கண்டபடி திட்டுறீங்க. திட்டிட்டு சாரி மேம், எதுவுமே பர்சனலாக கிடையாது, ப்ளீஸ் மேம் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதுவுமே பண்ணுறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ட்ரஸ்ட் இருந்தால் தான் ஆர்டர் பண்ணுவோம் கரெக்டாக. ஸோ அந்த ட்ரஸ்ட்டோட ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் பொறுமையாக வீடியோ பார்த்துட்டு, பொறுமையாக புதுசாக வரவங்க பொறுமையாக வீடியோ பார்த்துட்டு பொறுமையாக எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு நீங்கள் பொறுமையாகவே ஆர்டர் பண்ணலாம், அவசரமே கிடையாது. ஸோ உங்களுக்கு ரிப்ளை வரலனா உடனடியாக அது ஃபேக்குன்னு நினச்சி நிறைய பேர் ஃபேக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஃபேக்குன்னு கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக தான் நான் அந்த ரிப்ளை கொடுத்துருக்கேன். மற்றபடி எனக்கு 95% வந்து 95 கூட இல்லை, அதுக்கு மேலே சொல்லலாம், 99% வந்து எனக்கு பாசிட்டிவ் அண்ட் சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர். அண்ட் நெகட்டிவ் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் தான். பட் இருந்தாலும் அவங்களுக்குமே நான் ரிப்ளை கொடுக்கணுன்றதுக்காக ரொம்ப நாள் ஆச்சு அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்து. ஸோ அதனால் அவங்களுக்குமே ரிப்ளை கொடுக்குறோம். ஸோ நெகட்டிவாக வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க, யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது, அண்ட் இந்த மாதிரி கமெண்ட்டை பற்றி பேசும்போது நீங்களே பார்க்கலாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் நீங்களே நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறதை பார்க்குறீங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு கீழவே வந்து ரெகுலராக வாங்குற எல்லாருமே வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்காக தான் அந்த நெகட்டிவ் கமெண்ட்டை நான் ரிமூவ் பண்ணாமல் வச்சுருப்பேன். பட் அதை நீங்கள் ரிப்ளை யாருமே பார்க்குறதில்ல. எல்லாருமே அந்த கமெண்ட், அந்த ஹைலைட்டட் நெகட்டிவ் கமெண்ட் மட்டும்தான் பார்க்குறீங்க. அது கீழே கொடுக்குற ரிப்ளைஸ் வந்து யாருமே பார்க்குறதில்ல. ஸோ அது எல்லாமே கோத்ரூ பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும், எங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் சிக் சோக்கர் தான் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் கிறிஸ்டல் வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு மெரூன் கலரில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் மல்டி கலரில். அண்ட் டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வந்து செயின், பட்டை செயின் அண்ட் பேக் செயின்மே வருதுங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங். ஸோ இயரிங்லையுமே உங்களுக்கு வந்து லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடய கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சேம் வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் பீட்ஸோட ஹேங்கிங் வருது. ரேட் வந்து 399 rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினோட வருதுங்க. Just 399 rupees plus shipping charge. Limited pieces available. 399 rupees plus shipping. சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு beautiful designs, one of the hot selling neck set, full multi கலரில் ஏடி ஸ்டோன்ஸில் வருது. செம்மையாக இருக்குது. சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். இயரிங்குமே ரொம்ப ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. Just 399 rupees plus shipping charge. 399 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். Super finishing. 399 plus shipping. Finishing ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். And most trending neck set இந்த டைப்பில். மோஸ்ட் ஆஃப் the set வந்து நம்ம உருவம் இல்லாமல் ப்ளைனில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த டைப்பில் வருது. புட்டாஸ் டிசைன்ஸில் ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ரொம்பவே ப்ரிட்டியான செட். சூப்பராக இருக்குது. Without back chain 650 rupees plus shipping charge. 650 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 650 plus shipping charge. சூப்பரான ப்ரிட்டியான neck set, look like real diamond லுக்கில் உங்களுக்கு வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ப்ரிட்டியான neck set. So all budget friendly neck set, full white ஸ்டோன்ஸில் ஒரு ப்ரிட்டியான நெக் செட் வருது. சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் நெக் செட்டாகவும் போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் ஹாரம் மாதிரி கூட போட்டுக்கலாம். அண்ட் மேட்சிங் டாப்ஸுமே இது கூட வருது. ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 599 rupees plus shipping charge. Full stone ஒர்க்கோட 599 plus shipping. Full leaf பேட்டர்ன்ஸில் white colour stones ஒர்க்கில் வருது. ஃபுல்லாகவே ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு நெக் செட். சூப்பராக இருக்கும். 550 plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 550 plus shipping. So இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியமில் வரும். அடுத்து ஒரு சூப்பரான ரோஸ் கோல்டில் நல்ல ஒரு peach colour stones, full white oval ஷேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸு, பிங்க் ஸ்டோனு அண்ட் மேட்சிங்காக வந்து தோடு. செம்மையாக இருக்குது. ஃபுல் ஸ்டோன் ஏடி ஸ்டோன்ஸில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு நெக் செட் அண்ட் மேட்சிங் தோடு. ஸோ இந்த மாதிரி 3 ஸ்டெப்ஸ் வர மாதிரி. ரேட் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping charge. 650 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. 650 plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி. அண்ட் இன்றைக்கி பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸு, ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ரோஸ் பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக வர ஒரு அழகான நெக் செட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருதுங்க. சூப்பராக இருக்குது. இது கூட ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு நெக் செட் அண்ட் மேட்சிங் தோடு. தோடுமே இது கூட வருது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் 750 rupees plus shipping charge. 750 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping. So earring கூட செம்ம அழகாக இருக்குங்க. லுக் வைஸ் சூப்பரான ஒரு design collections. So very budget friendly collections. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ப்ளைன் நெக்லஸ். ஸோ ரொம்ப நாள் கழித்து இது ரீஸ்டாக்கிங் ஆகிருக்கு. 450 ருபீஸ் மட்டும்தான். Plain neck set. Plain neck set 450 rupees plus shipping. Matching tops 450 plus shipping. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 450 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். Most pretty neck set. And அடுத்துமே ஒரு சூப்பர் சிக் சோக்கர். சிக் சோக்கரில் உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன் ஒர்க்கோட full multi colour stones and இந்த மாதிரி வந்து க்ரீன் கலர் கிறிஸ்டல் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ஒர்க் ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ப்ரீமியமில் வருது. அண்டு இந்த மாதிரி உங்களுக்கு செயின் அண்ட் உங்களுக்கு பேக் செயின் வித் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மேட்சிங் இயரிங். ஸோ இயரிங்குமே வேறு லெவலில் இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் மல்டி கலரில். ரேட் வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping charge. 599 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 599 rupees plus shipping. 599 plus shipping charge. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 599 ப்ளஸ் ஷிப்பிங் வித்து ஸ்டட்டோடு. ஸோ எதுனாலுமே நீங்கள் ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மீன் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் மட்டும் அனுப்பி ப்ரைஸ் கேட்குறீங்க. ஸோ ப்ரைஸ் கன்ஃபியூஷன்ஸ்ன்றது கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால எல்லாருமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான பேர்ல் செயின்.
இந்த பேர்ல் செயினில் பார்த்தீங்கன்னா, சாரி, பேர்ல் சிக் சோக்கர் செம்மையாக இருக்குங்க. அது சூப்பராக இருக்குது. ஃபுல் வந்து இது கஸ்டமைஸ்டு அண்ட் பெண்டன்ட்டில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட ரூபி ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த பேர்ல்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. லைக் உங்களுக்கு அந்த ரைஸ் பேர்ல்ஸ் சொல்லுவாங்க, அந்த ஹேங்கிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்ஸோட வருது. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. அண்ட் மேட்சிங் வந்து தோடுமே வரும். ஸோ தோடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட ரூபி ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ₹850 plus shipping. Full customised and இது வந்து ஹேண்ட்மேட். 850 plus shipping. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். ₹850 plus shipping. அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் நெக் செட். இந்த டைப் நெக் செட் இதெல்லாமே ஒரு hot selling neck set. Very budget friendly. நல்ல பெரிய சைஸில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோடு வருது. அண்ட் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் உங்கள் அழகான நெக் செட், அதுக்கு மேட்சிங் இயரிங். ரேட் வந்து very reasonable, ₹550 plus shipping charge. வேணுங்கிறவங்க அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹550 plus shipping. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக் செட். ஸோ ரொம்ப வந்து கிராண்ட் கிடையாது அண்ட் ரொம்ப சிம்பிள் கிடையாது. அண்ட் ப்ரைஸ் வைஸ் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் வருது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக் செட். இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட, பீகாக் இல்லைங்க, இது வந்து leaf patterns work, full multi colour stones ஒர்க்கில் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த நெக் செட் அண்ட் இதுக்கு மேட்சிங் இயரிங். மேட்சிங் இயரிங் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு ₹699 plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you so much.